நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் இலக்கியா சீரியல் ரிவ்யூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்ப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம அஞ்சலி வந்து அவங்க அம்மா வீட்டுக்கு போறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, பிரச்சனைகள் இப்போதாங்க ஒரு அளவுக்கு ஓஞ்சிருக்கு. அது மட்டும் இல்லாமல் அஞ்சலி பண்ண சதி வேலையால கொஞ்ச நேரத்தில் அஞ்சலி கழுத்துக்கு கத்தி பாஞ்சிருக்கும். எப்படியோ ஒரு வழியாடப்பா நம்ம தப்பிச்சிட்டோம்டா சாமி அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலிக்கு இப்போதான் பெருமூச்சு விடுறாங்க. அந்த பெருமூச்சு விடுறதுக்குள்ளவே அஞ்சலிக்கு இன்னொரு ஒரு பிளான் வருது. அது என்னடான்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம இலக்கிய அந்த வீட்டில் இருக்கிறது தானே இப்போ பிரச்சனை. அது மட்டும் இல்லாமல் இவங்களுக்கு கௌதமோட அப்பா அம்மா யாருன்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருக்கு. அது யாருன்னு சொல்லிட்டு நம்ம தெரிஞ்சுக்கணும். அது தெரிஞ்சுக்கிட்டு நாம கௌதம் கிட்ட முந்திக்கிட்டா அப்புறம் இலக்கியாவை கௌதமே விரட்டி அடிச்சிருவாரு, அப்புறம் ஒரே ஜாலி தான் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் சந்தோஷப்பட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே என்ன நடக்கும் ஏது நடக்கும்னு சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் எதையும் குறிப்பிட்டு சொல்ல முடியாதுங்க. எல்லா பிரச்சனையும் ஒரு முடிவுக்கு வர்றதுக்கு ஒரு சில மாதங்கள், ஒரு சில ஆண்டுகள், ஒரு சில வரலாற்றுகள் கூட ஆகலாம். யாராலையும் எதையும் சொல்ல முடியாது. அந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் போயின்னு இருக்கு. இந்த மாதிரி ஒரு தருணத்துல கரெக்டாக நம்ம தாட்சாயினிக்கிறாங்களா அவங்க இருந்து என்ன பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா பைரவியை பார்த்து ஓங்கி ஒரே ஒரு அடி அடிக்கிறாங்க. அப்படியே சும்மா பைரவி ஒரு பக்கம் தள்ளாடுன்னு இருக்காங்க. என்ன பண்றது ஏது பண்றதுன்னு தெரியாம அப்படியே சும்மா எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, பைரவி வந்து போய் இலக்கியா கிட்ட திரும்ப வாலாட்டுறாங்க. அடா டேய், இலக்கியா கிட்ட வாலாட்டினா உனக்கு தூக்கமே வராதா பைரவி அப்படின்னு சொல்லிட்டு நாம கேட்டாலும் எனக்கு தூக்கம் வராதுடா டேய், நான் அப்படிதான்டா பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி தான் நம்ம பைரவி பண்ணிருக்காங்க. பைரவி பண்ற ஒவ்வொரு வேலையும் அட்டகாசமா அதிகமாகவே இருக்குங்க. இதெல்லாம் எங்க போய் முடிய போகுது, எதில் போய் முடிய போகுதுன்னு சொல்லிட்டு அவ்வளோ சீக்கிரம் யாராலையும் சொல்ல முடியாது. சரி, இப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கு. அதே சமயத்துல மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம அஞ்சலி இருக்காங்களா, அவங்க வந்து நம்ம அம்மா வீட்டுக்கு போயிட்டு இலக்கியாவை கடத்துறதுக்கு ரவுடிங்ல செட் பண்ணிருக்கா. எதுக்குடா இவளுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு, ஏதான ஒரு மானங்கட்ட பொழப்பு பண்ணினே இருக்கணுமா, வேற வேலை மயிரே இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுக்கு யோசிக்க தோணும். என்ன பண்றதுங்க, காலம் கடக்க கடக்க இவங்களுக்கு புத்தி மழுகி போயினே இருக்கும். இன்னும் அஞ்சலிக்கு சிறந்த ஒரு ஆப்பு காத்துன்னு இருக்கு. ஏன்னா இப்போ 6வது மாசம் அஞ்சலிக்கு வயிற்றுல கரு இல்லைன்னு சொல்லிட்டு தெரிய வந்துச்சுன்னா அடுத்த செகண்டே நம்ம கார்த்திகே கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளுவோம். அந்த மாதிரி ஒரு தருணம் வரக்கூடாதுன்னு சொல்லிட்டு எல்லாரும் ஒரு பக்கம் வேண்டிக்கணும். வேண்டிக்கினா மட்டும்தான் அந்த தருணம் வராமல் இருக்கும். பார்ப்போம், பிரச்சனைகள் முடியுமா இல்லை பிரச்சனைகள் இன்னும் பெருசாக வளர்ந்துன்னு போகுமான்னு சொல்லிட்டு பொறுத்து இருந்து பார்த்தா தெரிய போகுது. சரி, அப்படியெல்லாம் ஒரு தருணம் போயின்னு இருக்கு. அதே சமயத்தில் மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, கரெக்டாக நம்ம அஞ்சலி இருக்காங்களோ அவங்க வந்து ரவுடியை செட் பண்ணி அந்த ரவுடிங்களுக்கு 30 லட்சம் காசு கொடுக்குறாங்க. என்னது 30 லட்சமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பக்கம் கரெக்டா இருக்காங்க. என்ன பண்ண போறாங்க ஏது பண்ண போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியலங்க. ஆனா 30 லட்சத்துக்கு எங்க போய் பிச்சை எடுக்க போறாங்கன்னு சொல்லிட்டு தெரியல. ஆனா நம்ம அஞ்சலி என்ன பண்ணாங்கன்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, காசெல்லாம் ஆட்டையா போடுறாங்க. எதுக்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, ஆட்டையா போட்டு ஒரே அடியா ஆப்பு வச்சோன்னு சொல்லிட்டு ஒரு முடிவுல இருக்காங்க. ஆப்பு வைக்குவாங்களா வைக்க மாட்டாங்களான்னு சொல்லிட்டு பொறுத்து வந்து பார்த்தா தெரிய போகுது. அதே சமயத்துல ஒரு சில நாய்ங்க நம்ம எதனா ஒண்ணு பண்ணணும்னு நினைச்சா அந்த சமயத்துல குறுக்க குறுக்க வந்து ஏதாவது ஒரு வித்தை காட்டினா இருக்கும். அதெல்லாம் நம்ம கண்டுக்கவே கூடாது. அடுத்தடுத்து நம்ம பொழப்ப பார்த்துன்னு போயினே இருக்கோம். அப்படிதான் இங்க போயினே இருக்கு. சரி, இப்படி ஒரு பக்கம் போயின்னு இருக்க கரெக்டா குறுக்க ஒரு நாயோட சவுண்டு கேட்கும். அந்த நாய் குலைச்சின்னு இருக்கும் அது பாட்டுக்கு. அதெல்லாம் நீங்க கண்டுக்காதீங்க. அது ஒரு தருதலை இப்படிதான். ஏதான நம்ம ஒண்ணு பண்ணிருந்தா அது ஒண்ணு ஏதான தருதலை ஆட்டம் வந்து கோளாறு பண்ணு இருக்கும். அந்த கோளாறு மண்டியை ஒரு பக்கம் விட்டுட்டு மறுபக்கம் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிங் டிங் பெல்லை தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன்ல வந்து கொண்டே இருக்கும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா, see you. நன்றி, வணக்கம்.